வணக்கம். உங்களோட வாழ்க்கையில உங்க கூட இருக்கிற எல்லாருக்காகவும் அடிபட்டு, மிதிப்பட்டு, கஷ்டப்பட்டு அவங்களோட எல்லா தேவைகளையும் நீங்க பூர்த்தி பண்ணுனாதான் உங்களுக்கு நல்லவங்கிற பேரு கிடைக்கும் அப்படின்னா, அப்படிப்பட்ட பேரே உங்களுக்கு தேவையில்லைன்னு முடிவெடுங்களேன். ஸோ இதை நான் ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க நல்லவங்கன்னு பேர் வாங்குறதுக்காக நீங்க கடன் வாங்குவீங்க, நீங்க கஷ்டப்படுவீங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் அந்த விஷயத்த அடுத்தவங்களுக்காக நீங்க அனுசரிச்சு போவீங்க. ஸோ எல்லா விஷயத்தையும் அடுத்தவங்களுக்காக நீங்க பார்த்து பார்த்து பண்ணுவீங்க. ஆனா ஒண்ணுங்க, உங்களுக்காக அவங்க ஒரு சின்ன விஷயத்த கூட மாத்திக்க மாட்டாங்க. உங்களுக்காக அவங்க ஒரு சின்ன கஷ்டத்தை கூட ஏத்துக்கிறதுக்கு தயாரா இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரி இருக்கிற மனுஷங்களுக்கு நீங்க விழுந்து விழுந்து வேலை செய்வீங்க, அவங்களுக்காக எதை வேணாலும் தாங்கிக்குவீங்க. உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட அடுத்தவங்களுக்காக உழைச்சி ஓடா தேயக்கூடிய நீங்க அப்படியெல்லாம் ஓடா தேஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு நல்லவங்கிற பேரு கிடைக்கும் அப்படின்னா, அப்படி ஒரு பேரு தேவையில்லை அப்படின்னு முடிவெடுங்க. நான் சொல்றது உங்க மனசுக்கு சரியா பட்டுச்சு அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நிறைய பேரோட வாழ்க்கையில, மா என் பெத்த புள்ளையே வந்து என்னை இப்படி பண்ணிட்டாமா, என்னுடைய பெத்த அப்பா அம்மாவே இப்படி பண்ணிட்டாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தவங்களும் ரொம்ப நெருக்கமான உறவுகளையே குறை சொல்லி இங்க நிறைய பேர் கமெண்ட் பண்றாங்க. அதுக்கெல்லாம் காரணம் யார் தெரியுமா? நாமளே தாங்க. நம்ம வாழ்க்கையில நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒவ்வொரு பிரச்சனைக்கும் காரணம் முழுக்க முழுக்க தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு காரணம் சொல்லாதீங்க. உங்களுக்கு நீங்களே தான் காரணம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா ஆரம்பத்துல நீங்க இடம் கொடுத்துருப்பீங்க, என் புள்ள கண்டிப்பா கடைசி வரைக்கும் எனக்காக இருப்பான் அப்படின்னு ஒவ்வொரு பேரண்ட்ஸுமே பிள்ளைங்க மேல நம்பிக்கை வைக்கிறது தப்பே கிடையாதுங்க. அதுதான் உண்மை. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற அதிகப்படியான பாசம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அது தாய் பிள்ளை, தகப்பன் பிள்ளை உறவு இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அதிகப்படியான பாசம். சோ அந்த மாதிரி இருக்கிறப்போ இங்க அவங்க பாசம் வைக்கிறது நான் தப்புன்னு சொல்லவே கிடையாதுங்க. உங்களையும் நீங்க கொஞ்சம் கேர் பண்ணிக்கோங்க அப்படின்னு தான் சொல்றேன். ஸோ இதை நான் எல்லாருக்கும் சேர்த்து சொல்ல கிடையாதுங்க. ஸோ எல்லாரோட வாழ்க்கையிலையும் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வராது. ஸோ யாரோ ஒருத்தவங்களுடைய வாழ்க்கையில டெஃபினட்டா இந்த மாதிரியான பிரச்சனை வரும். அது யாரா வேணாலும் இருந்துட்டு போகட்டுங்க. அவங்களுக்காக நீங்க எல்லா விஷயத்தையும் செஞ்சிருப்பீங்க. ஸோ நீங்க நல்லவங்கிறத காமிச்சுக்கிறதுக்காக உங்க ஆபீஸ்லயா இருக்கட்டும், இல்ல வீட்லயா இருக்கட்டும், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லயா இருக்கட்டும், எல்லார்கிட்டையுமே நல்ல பேரு வாங்கணுங்கிறதுக்காக நிறைய விஷயங்களை உங்களுக்கு பிடிக்கலனாலும் அடுத்தவங்க முன்னால அழகா பிரசன்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய விஷயத்த, பிடிக்காத விஷயத்த நீங்க செஞ்சிருப்பீங்க. அதுக்காக இதையெல்லாம் செஞ்சுட்டு நீங்க போய் அவங்க முன்னாடி நிக்கிறதுனால உங்களுக்கு ஒண்ணும் பெருசா கிரீடத்தை தூக்கி உங்க தலையில வச்சிட மாட்டாங்க. ஸோ நல்லா சிரிச்சு பேசுவாங்க, அவ்வளவுதாங்க. இதே நீங்க உங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க செய்யறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அது அவங்களுக்கும் பிடிக்கல அப்படிங்கிறப்போ நீங்க வந்து பிடிச்ச மாதிரி ஏத்துக்கிட்டு செய்யறீங்க. ஸோ கடைசி வரைக்கும் அது உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காதுங்க. ஆனா அவங்களுக்காக நீங்க கடைசி வரைக்கும் நல்லவங்க மாதிரி நடிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியது. முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்காக நீங்க வாழுங்க. அடுத்தவங்களுக்காக உங்க வாழ்க்கைய தயவு செஞ்சு வீணடிச்சிடாதீங்க. இங்க வாழ்க்கை அப்படிங்கிற இந்த பயணத்துல அடுத்தவங்க இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க உங்களுக்கு கொடுக்கிற அந்த விமர்சனங்கள், உங்க மேல வைக்கிற குற்றச்சாட்டுகள், உங்களை கிண்டல் பண்றது, பிரச்சனை பண்றது, உங்களை சீன்றது, உங்களை ரொம்ப ஒரு மாதிரி ஹர்ட் பண்ற மாதிரி பேசுறது, இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாமே சரியா இருக்குதுன்னு பட்டுச்சுன்னா அதை ஏத்துக்கிட்டு திருத்திக்கோங்க, தப்பு கிடையாது. அடுத்தவங்க ஒரு வார்த்தை சொல்றாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கிற முறையில சொல்லணும். என்னதான் நம்ம மேல தப்பே இருந்தாலும் சொல்ற விதம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு பாத்தீங்களா, அந்த மாதிரி ஏத்துக்கிற விதத்துல சொன்னா எல்லாருமே கேட்பாங்க. அந்த மாதிரி உங்க மேல ஒரு தப்பு இருக்குங்கிற பட்சத்துல அதை அடுத்தவங்க சுட்டி காட்டுறாங்கன்னா அது ஓகே, அதை நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை நீங்க எடுத்துக்கோங்க. ஆனா அவங்க சொல்ற விமர்சனம் அத்தனையும் பொய், சும்மா உங்களை சொல்லணுங்கிறதுக்காக உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த இடத்துல திரும்பி ஒரு பதில் கூட பேசாதீங்க. அமைதியா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிடுங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, அவங்களோட மோட்டிவ் என்னன்னா உங்களை கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சில வார்த்தைகளை சொல்லி உங்களை கஷ்டப்படுத்தணும்னு நினைப்பாங்க. ஆனா நீங்க அந்த இடத்துல ஹர்ட் ஆகாம அழகா சிரிச்சுட்டு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க மூஞ்சி செருப்புல அடிச்ச மாதிரி ஆயிடுங்க. நீங்க வேணா பாருங்க, ட்ரை பண்ணி பாருங்க. உங்களை யாராவது கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக சில விமர்சனங்களை உங்க முன்னாலேயே சொல்றாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே அந்த இடத்த விட்டு நகர்ந்து வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வார்த்தைக்கு நீங்க மதிப்பு கொடுக்கல அப்படிங்கிறத, அவங்க வார்த்தை உங்க மனசை பாதிக்கல அப்படிங்கிறத, அவங்க கண்ணு முன்னால நீங்க அவங்களுக்கு ப்ரூஃப் பண்ணிட்டு வந்திருக்கீங்க அப்படிங்கிறத தெளிவா அந்த இடத்துல முகத்துல அடிச்ச மாதிரி நீங்க அடிச்சுட்டு பேசிட்டுலாம் வர வேணாம். முகத்துல அடிச்ச மாதிரி அவங்கள பார்த்து சிரிச்சுட்டு வந்தீங்கன்னா அதுவே அவங்களுக்கு கொடுக்கிற மிகப்பெரிய பதிலடியா இருக்கும். சோ இந்த விஷயத்த மறக்காம ஃபாலோ பண்ணி பாருங்க. இங்க அடுத்தவங்களுக்கு உங்க வாழ்க்கையில அள்ளி அள்ளி கொடுக்குறீங்க. ஸோ கஷ்டப்பட்டாது எல்லாருக்காகவும் நீங்க எல்லாத்துக்கும் உதவி பண்றீங்க, அது தப்பு கிடையாதுங்க. இல்லாதவங்களுக்கு உதவி பண்றது, சொந்தக்காரவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றது, இது எல்லாமே சாதாரணமா வரவேற்கத்தக்க ஒரு விஷயம்தான். ஸோ நம்ம கிட்ட இருக்குதுங்கிறப்போ ஒருத்தவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்றது தப்பே கிடையாதுங்க. நீங்க அள்ளி அள்ளி கொடுங்க, அது தப்பு கிடையாது. ஆனா ஒண்ணுங்க, உங்களுக்கும் கொஞ்சம் கிள்ளியாவது வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அடுத்தவங்களுக்கு அள்ளி கொடுங்க. ஸோ நீங்க என்ன பண்ணுவீங்கன்னா, அவங்க கஷ்டத்துல இருக்கிறாங்கங்கிறதுக்காக உங்ககிட்ட இருக்கிற எல்லாத்தையும் அவங்க கிட்ட கொடுத்துருவீங்க. கண்டிப்பா அவங்க நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில அவங்களுக்கு எல்லாத்தையும் தூக்கி கொடுத்துருவீங்க. ஆனா கடைசியில நீங்க கஷ்டம்னு வந்து நிக்கிறப்போ நீங்க யாருக்கு அள்ளி அள்ளி கொடுத்தீங்களோ அவங்க கடைசியில உங்களுக்கு கிள்ளி கூட கொடுக்க மாட்டாங்க. ஸோ நீங்க யாருன்னே தெரியாத மாதிரி, உங்களை பார்த்தும் பார்க்காத மாதிரி போகக்கூடிய உலகம்ங்க இது. அதனால முடிஞ்ச வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணுங்க, அது தப்பு கிடையாது. தனக்கு மிஞ்சினதுதான் தானமும் தர்மமும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க அவங்களுக்கு கொடுத்து உதவி பண்ணுங்க. இதுதான் நியாயமான ஒரு விஷயம். ஸோ நான் சொல்ற இந்த பாயிண்ட் உங்களுக்கு ஏத்துக்கத்தக்க விதத்துல இருக்கு அப்படின்னா மறக்காம நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க ஆமா அப்படின்னு. இங்க உங்களுக்கு சரின்னு ஒரு விஷயம் பற்றுங்க. ஒரு இடத்துல 4 பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க, அந்த இடத்துல அவங்க ஏதோ மாத்தி பேசுறாங்க அப்படின்னா உங்க மனசுக்கு ஒரு விஷயம் சரின்னு படுது. அந்த இடத்துல போய் டக்குன்னு சொல்லிட்டீங்க, இதுதான்ப்பா கரெக்ட் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனா அந்த வார்த்தை எல்லாத்தையும் ஹர்ட் பண்ணிடுச்சுங்க. ஹர்ட் பண்ணதுக்கு அப்புறம் உங்களை கஷ்டப்படுத்திடுச்சு அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் சேர்ந்து உங்களை கஷ்டப்படுத்துறாங்க. நீ இந்த வார்த்தையை சொன்னதுக்கு மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும். சோ நான் சொல்றதை நீங்க தெளிவா புரிஞ்சுக்கணும். நீங்க கரெக்டா ஒரு விஷயத்த ஒரு இடத்துல பேசிட்டீங்க அப்படின்னா அதுக்காக அடுத்தவங்க உங்களை மன்னிப்பு கேளு அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தயவு செஞ்சு மன்னிப்பு கேட்காதீங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, நீங்க அந்த மாதிரி அந்த இடத்துல நீங்க பண்ணி கரெக்டான ஒரு விஷயத்த பேசுனதுக்கு அந்த இடத்துல போய் நின்னு மன்னிப்பு கேக்குறீங்க அப்படின்னா உங்க மேல இருக்கிற அந்த உண்மை தன்மைய, உங்க மேல இருக்கிற ஒரு நம்பிக்கைய நீங்களே மதிக்கல அப்படின்னு தான் அர்த்தம். சோ முடிஞ்ச வரைக்கும் சரின்னு பட்ட ஒரு விஷயத்த மத்தவங்க முன்னால பேசிட்டீங்க அப்படின்னா அதுக்காக போய் மன்னிப்பு கேட்டுட்டுலாம் நிக்காதீங்க. ஸோ கடைசியில அந்த இடத்துல நீங்களும் அந்த இடத்துல வந்து ஒதுக்கப்படுவீங்க. ஸோ நீங்க வந்து கேட்காத மன்னிப்புக்காக உங்களை ஒதுக்குறாங்க அப்படின்னா அது வேற விஷயம். ஸோ நீங்க அந்த இடத்துல கரெக்டா தான் பேசியிருக்கீங்கன்னு உங்க மனசாட்சிக்கு தெரியும். ஸோ அதுக்காக நீங்க போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு அவசியம் கிடையாது. தெளிவா புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையில நாமளும் வாழ்றோம் அப்படிங்கிறதுக்கான அர்த்தம் என்ன தெரியுமா? நாம சுயமரியாதையோட செல்ஃப் ரெஸ்பெக்டோட அடுத்தவங்க முன்னால வாழ்றதுதான். ஸோ நீங்களும் என்னைக்குமே சுயமரியாதையை இழந்துட்டு ஒரு வாழ்க்கை நமக்கு தேவையா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு அடியையும் எடுத்து வைங்க. இங்க உங்களோட மன உளைச்சல்கள் இருக்கு பாத்தீங்களா? உங்க மனசுல இருக்கிற அத்தனை பிரச்சனைகளையும் கஷ்டத்தையும் அடுத்தவங்க கிட்ட கொட்டி தீர்க்கும் போது அவங்க ஆறுதலா 4 வார்த்தை நம்ம கிட்ட பேசிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மனசு அப்படியே அமைதியாயிடும். ஓகேப்பா, நம்ம மனசுல இருக்கிற எல்லா விஷயத்தையும் அவங்க கிட்ட சொல்லி புலம்பி தீர்த்துட்டோம், இதுக்கு மேல பிரச்சனையே கிடையாது, எதா இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம மனசே கொஞ்சம் அப்படியே லேசாயிடும். உண்மைதானே? நீங்க உண்மையா சொல்லுங்க. ஹானஸ்டா இந்த வீடியோ பாக்குற எல்லாருமே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், நம்ம மனசுல அப்படியே ஏதாவது ஒரு கஷ்டம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பாரம் மாதிரி இருக்கும். அது யார்கிட்டயாவது சொல்லிட்டோம் அப்படின்னா, அப்பாடா! நம்ம பாரத்தையே இறக்கி அவங்க தலையில வச்சுட்டோம்பா. நம்ம இதுக்கு மேல ஃப்ரீ ஆயிடலாம். அதுவும் அவங்க ஆறுதலா 4 வார்த்தை பேசிட்டாங்க அப்படின்னா, போதும்பா, இது போதும், இந்த தைரியம் போதும். அவங்க நம்ம கிட்ட வந்து ஆறுதலா 4 வார்த்தை பேசிட்டாங்க. இதுக்கு மேல நம்மளுக்கு எதுவுமே தேவையில்ல. நம்ம வாழ்க்கைய நம்ம தைரியமா கடந்து போயிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். ஸோ ஹானஸ்ட்டா சொல்றேன், நான் கூட அப்படிதாங்க. ஏதாவது மனசுக்குள்ள கஷ்டமா இருக்கு அப்படின்னா, அதை யார்கிட்டயாவது கொட்டி தீர்த்துட்டோம் அப்படின்னா, அது அப்படியே அமைதியாயிடும். ஆனா இந்த ஒரு தப்ப இதுக்கு மேல பண்ணாதீங்க. ஏன்னா நீங்க அடுத்தவங்க கிட்ட உங்க மனசுல இருக்கிற பிரச்சனைய சொல்றீங்கன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு சில விஷயங்களை நீங்க ஷேர் பண்ணுவீங்க. ஸோ அப்ப என்ன ஆகும்னா, உங்ககிட்ட இருக்கிற அத்தனை பலவீனத்தையும் நீங்க அடுத்தவங்க கிட்ட கொண்டு போய் திறந்த புத்தகம் மாதிரி காமிக்கிறீங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்க, நாளைக்கு உங்க வாழ்க்கையில நீங்க சொன்ன விஷயத்த வச்சு உங்களுடைய அந்த பலவீனத்தை வச்சு உங்களையே ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ இதெல்லாம் புரிஞ்சுக்கோங்க. உங்க மனசுல கஷ்டம்னு ஒண்ணு இருக்குன்னா கோவிலுக்கு போங்க, இல்ல அமைதியா உங்க ஒரு இடத்துல உட்காருங்க. அது அத்தனையும் யார்கிட்டயாவது சொல்லணும்னு தோணுச்சுன்னா கடவுள்கிட்ட சொல்லுங்க. ஏன்னா கடவுள் மட்டும்தான் உங்களை கஷ்டப்படுத்த மாட்டாரு. உங்களை நீங்க சொன்ன வார்த்தையை வச்சு உங்களையே மறுபடியும் ப்ளே பண்ண மாட்டாரு. அதனால நீங்க தைரியமா கடவுள்கிட்ட சொல்லுங்க. ஸோ உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்குதுங்கிற பட்சத்துல நீங்க சொல்லுங்க, அது தப்பே கிடையாதுங்க. நான் வந்து மூட நம்பிக்கையை வந்து நான் என்கரேஜ் பண்ண மாட்டேன் என்னைக்குமே. ஆனா நீங்க வந்து கடவுளை நம்புறீங்க அப்படின்னா நம்மளை மீறி ஏதாவது ஒரு சக்தி இருக்கு. அந்த இடத்துல நீங்க இந்த வார்த்தையை சொல்லும் போது உங்க மனசு கொஞ்சம் ஃப்ரீயா ஆகுது அப்படின்னா அது தப்பே கிடையாதுங்க. நாம வந்து நம்ம கூடவே இருக்கிற யாரோ ஒரு மனுஷங்க கிட்ட போய் அதை சொல்லிட்டு அது பயங்கரமான பிரச்சனையில வந்து முடியறதுக்கு நீங்க கடவுள் கிட்ட போய் சொல்லுங்க. கடவுள் என்ன கல்லு மாதிரி உட்கார்ந்து இருக்கிறாரு, அவர் என்ன நம்ம பிரச்சனையை வந்து கேட்கவா போறாரு அப்படின்லாம் நிறைய பேர் கேள்வி கேட்கலாம். ஸோ நான் சொல்றது புரியறவங்களுக்கு நல்லாவே புரியும்னு நினைக்கிறேன். ஸோ புரியிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பா புரியும். நீங்க மறக்காம நான் சொல்ற விஷயம் உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நாம செஞ்ச தப்புக்கு கிடைக்காத ஒரு தண்டனை இருக்கு பாத்தீங்களா? நம்ம ஏதோ ஒரு இடத்துல தெரிஞ்சே ஒரு தப்பு பண்ணிருப்போம். ஆனா அந்த இடத்துல இருந்து ரொம்ப ஈஸியா எஸ்கேப் ஆகி வந்திருப்போம். அந்த நாம செஞ்ச தப்புக்கு கிடைக்காத ஒரு தண்டனை நாம செய்யாத ஒரு இடத்துல நமக்கும் அந்த விஷயத்துக்கும் சம்மந்தமே இருக்காது. அந்த இடத்துல நமக்கு ஒரு தண்டனை கிடைக்குது அப்படின்னா அந்த இடத்துலதான் வாழ்க்கையினுடைய சூட்சமமே நமக்கு புரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கைனா என்ன, இதுதானா அப்படிங்கிறது டெஃபினட்டா நம்மளுக்கு அந்த இடத்துல புரிய ஆரம்பிக்கும். ஸோ இங்க நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா, நாம ஒரு தப்பு பண்ணிட்டோம், நம்ம ஈஸியா எஸ்கேப் ஆயிட்டோம், நம்மள யாருமே கண்டுபிடிக்கல, அவ்வளவுதான்ப்பா அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள நினைச்சிருப்பாங்க. ஆனா அது நம்ம செய்யாத தப்புக்கு நமக்கு ஒரு தண்டனை கிடைக்கும் பாத்தீங்களா? அந்த இடத்துலதான் நமக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கும். ஸோ நம்ம ஏன் இந்த தப்பை பண்ணணும், இதுக்காகத்தான் இந்த தண்டனை நமக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத கண்டிப்பா நீங்க ஒரு நாளைக்கு புரிஞ்சிருப்பீங்க. ஸோ உங்க வாழ்க்கையில இப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க எல்லா உறவுகளுக்கு பின்னாலையுமே ஒரு தேவையும் சுயநலமும் டெஃபினட்டா இருக்குதுங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம கிட்ட யாரும் நல்லா வந்து பேசுறாங்க, நல்லா பழகுறாங்க அப்படின்னா நான் சொல்றது உண்மைக்கு அப்பாற்பட்ட உறவுகள். ஸோ நமக்குன்னு ஹானஸ்டா இருக்கக்கூடிய அந்த உறவுகளை தாண்டி, ஸோ அந்த மாதிரி யாராவது இருக்கிறாங்கன்னா ஒரு சிலர் தான் இருப்பாங்க உங்களுக்குன்னு. அந்த மாதிரி உரிமையா உண்மையா இருக்கக்கூடிய உறவுகளை தாண்டி ஒருத்தவங்க நம்ம கிட்ட பேசுறாங்க பழகுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிச்சயமா நம்ம கிட்ட ஏதோ ஒரு தேவையும் சுயநலமும் இருக்குங்க. இங்க சுயநலம் இல்லாத உறவுகள் பெரும்பாலும் இருக்கிறதே கிடையாது. ஸோ இதை நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இங்க போலியா பேசுற அதிகமான வார்த்தைகளை விட அமைதியா இருக்கக்கூடிய அந்த மௌனம் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு 1000 அர்த்தங்கள் இருக்கு. ஸோ இதுதான் உண்மைங்க. நீங்க வேணா யோசிச்சு பாருங்களேன். எல்லார்கிட்டையும் பேசுறாங்க, நல்லா கலகலன்னு பேசுறாங்க, ஆனா அத்தனையும் நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா வடிகட்டுன பொய்யா இருக்கும். ஆனா பேசாம அமைதியா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் 1000 உண்மைகளை பிரதிபலிக்கும். அதனால பேசுறவங்க எல்லாருமே பொய்யே சொல்றாங்க, பேசாதவங்க எல்லாரும் உண்மையா இருக்காங்களா அப்படின்னு நான் சொல்ல கிடையாதுங்க. ஸோ இங்க நிறைய இடத்துல நம்ம வளவளன்னு பேசுற வார்த்தைகளை விட அமைதியா இருக்கிற அந்த மௌனத்திற்கு மதிப்பு அதிகம் அப்படிங்கிறத இந்த இடத்துல நான் சொல்றேங்க. எந்த உறவுமே முடிஞ்சு போயிடும் அப்படின்னு முற்றுப்புள்ளி வச்சிடாதீங்க. அவ்வளவுதான், இதுக்கு மேல நம்மளுடைய உறவுகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சிடலாம், இதுக்கு மேல இவங்க கிட்ட பேசக்கூடாது பழகக்கூடாது அப்படின்னு நீங்க வேணா நினைக்கலாம். ஆனா இந்த பிரபஞ்சம் இருக்கு பாத்தீங்களா, இந்த வாழ்க்கை இருக்கு பாத்தீங்களா, அது அப்படி இருக்க விடாதுங்க. இந்த வாழ்க்கை காலமும் சூழலும் மாறும்போது டெஃபினட்டா எல்லா உறவுகளும் ஒரு நாள் புதுப்பிக்கப்படும். அதனால எதுக்குமே எண்டு கார்டு போட்டு நிறுத்தாதீங்க. எல்லாமே என்னைக்காவது ஒரு நாள் புதுப்பிக்கப்படும் அப்படிங்கிற நம்பிக்கையோட ஓட்டுங்க. கண்டிப்பா நம்ம வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு வண்டி இருக்கு பாத்தீங்களா, அது எந்த இடத்துல வேணாலும் எப்படி வேணாலும் டேர்னிங் பாயிண்ட் வரும். ஸோ வண்டி ஓட்டிட்டு போறோம் அப்படின்னா அந்த ரோட்ல வளைவு நெளிவுகள்லாம் எல்லாமே இருக்கத்தான் செய்யும். ஸோ முடிஞ்சு போயிடுச்சுன்னுலாம் நினைக்காதீங்க, அது ஒரு வளைவா கூட இருக்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ நிறைய இடத்துல நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு நான் சொன்னேன் பாத்தீங்களா. இதை எதுக்காக சொல்றேன்னா, ஒவ்வொரு பாயிண்ட்டுமே ஒவ்வொருத்தரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஸோ அதை வந்து நான் இந்த இடத்துல பேசும்போது, ஆமா எனக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்னு நீங்க சொல்றப்போ, நம்மளோட சேனல்ல வந்து வாட்ச் பண்ற எல்லா சப்ஸ்கிரைபர்ஸுமே நம்மளோட கமெண்ட் பாக்குறப்போ, நம்ம மட்டும்தான்டா வாழ்க்கையில இவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா அங்க வந்து பாக்குறப்பதான் தெரியுது, எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதாவது ஒரு பிரச்சனைகள், ஏதாவது ஒரு சவால்களை சந்திச்சுக்கிட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறதே அன்னைக்குதான் நம்மளுக்கு புரிய ஆரம்பிக்கும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நான் உங்களை கமெண்ட் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஸோ நிறைய பேர் நம்மளோட சேனலை வாட்ச் பண்றீங்க, ஆனா லைக் மட்டும் பண்ண மாட்டேங்கிறீங்க. கம்மியாக தான் லைக்ஸ் இருக்கு. அதனால மறக்காம லைக் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குற நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய ரிலேட்டிவ்ஸ், நம்மளோட ஃப்ரெண்ட்ஸ், ஃப்ரெண்ட்ஷிப் சர்க்கிள்ஸ் வந்து நிறைய பேர் வந்துக்கிட்டே இருக்காங்க புதுசு புதுசாக நம்மளோட சேனலுக்கு. நீங்கள் புதுசாக நம்மளோட வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.